அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க முடியும்னா வெண்டைக்காய் சாகுபடியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னா, இந்த விதைகளை வந்து பதிச்சு ஒரு வாரத்துக்குள்ளே அது வெளியே வந்துடும். வெளியே வந்தோடனே அது ஒரு 10 நாளில் அதுக்கு களை வெட்டணும். களை வெட்டி முடிச்சிட்டதும் அப்புறம் உரம் வச்சு தண்ணி பாய்ச்சணும். அதுக்கு தேவையான மருந்து அடிச்சிடணும். ஃபஸ்ட்டு மருந்து அடிக்காமல் விட்டோம்னா அந்த செடியெல்லாம் இலை சுருட்டு பூச்சி விழுந்து வீணாக போயிடும். அதனால மொதல் மருந்து அடித்து விட்டதும் அப்புறம் நம்ம உரம் வைக்கிறது, தண்ணி பாய்ச்சுறது அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறலாம். அது தண்ணியெல்லாம் பாய்ச்சி உரம் வச்சிட்டோம்னா அங்கிட்டு ஒரு 15 நாளில் கொஞ்சம் செடி காய் ஒடிக்கிற மாதிரி வந்துடும். இதை வந்து நாங்கள் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த விவசாயம் வெண்டி விவசாயம் தான் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை எப்போ பண்ணணும்னா புரட்டாசியில் காய் ஒடிக்கிற மாரி பார்த்துக்கிறணும். ஆவணியில் போட்டு 40 நாளில் காய் வந்துடும். புரட்டாசியில் வந்து நம்ம காயை ஒடிக்கிற மாரி பார்த்துக்கணும். ஏன்னா அப்போத்தான் வந்து காய்க்கு விலை அதிகமாக இருக்கும். 40 50 அந்த மாதிரி விலை இருக்கும். அந்த டயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணிடணும்னா ஒடிக்கணும். ஒடிக்கிற மாதிரி நம்ம காயை வர வைக்கணும். செடி விதைய நட்டு இப்போ 20 சென்ட்டு 30 சென்ட்டுன்னு சொல்லி நம்ம பதிச்சிருந்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 20 ரூபா 30 ரூபாங்கையில் 3000 3000 2000 3500 இந்த மாதிரி நம்மளுக்கு வருமானம் வரும். 20 ரூபா 30 ரூபாங்கிற பட்சத்தில். அதனால நீங்கள் கம்மியான இதாக பதிக்கக்கூடாது. விதைய வந்து எப்பயுமே ஒரு அடிக்கு ஒரு விதை தான் பதிக்கணும். நாங்கள் பதிச்சிருக்க விதை வந்து ஒரு அடிக்கு ஒன்று பதிச்சோம். அப்படி இருந்து இவ்வளோ நெருக்கம் வந்துச்சு. செடியை பாருங்கள், இவ்வளோ நெருக்கம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் இந்த ஒரு வாரந்தே ஆகிருக்கு, அதுக்கு பூவும் விட்டுருச்சு. உரம் வச்சு ஒரு வாரம் தான் ஆகுது. இப்போதான் பூ கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஒரு அடிக்கு ஒரு விதைன்னு பதிச்சிங்கனாக்க கிளை அடிக்கும், நிறைய கிளை அடித்து காய் நிறையா வரும். அதை பார்த்து நம்ம காய் ஒடிக்கலாம். கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கணும். ஒரு 2 ஆள் போடுறதுக்கு தக்கன இடைவெளி விட்டு தான் நம்ம பதிக்கணும். பதிச்சாதான் அது நம்ம உள்ளே போய் ஒடிக்க வைக்க ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கும் ரொம்ப சிரமம். அந்த சொனையெல்லாம் குத்த வைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்படணும். இது வந்து நாங்கள் ரொம்ப நாளாக இந்த விவசாயம் பண்ணுறதுனால எங்களுக்கு அந்த சிரமம்லாம் ஒன்றும் தெரியலை, இதிலே பாடுபடுறதுனால. இந்த விவசாயத்தை பொறுத்த அளவில் நம்ம கஷ்டம்னு நினச்சாதே கஷ்டம். நம்ம பாட்டுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. அதேமாரி களையும் அதிகமாக மண்ட விடக்கூடாது. எந்த விவசாயமும் வெண்டின்னு இல்லை, எந்த விவசாயம் எடுத்தாலும் களையை வந்து மண்ட விடக்கூடாது. அதிகமாக களை மண்டுனாலே அந்த புல்லில் இருக்க வந்த பூச்சிகளே செடியை அதிகமாக பாதிச்சிடும். அதனால களையை மண்ட விடாமல் சின்னதாக இருக்கையில் நம்ம களையெல்லாம் வெட்டி சரி பண்ணிடணும். புல்லுகளும் முளைக்க விடாமல் பார்த்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு அதிக அளவு ஈல்டு கொடுக்கும். இப்போ கொஞ்ச நாள், இப்போ ஒரு மாதம்னாக்கா ஒரு மாதத்துக்கு தகுந்தாப்புல தான் இருக்கும். ஆனால் களையெல்லாம் இல்லாமல் எல்லாம் சரியாயிருச்சுன்னா நம்ம வெட்டி களை இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு அது நீடிக்கும். இப்போ 2 மாதங்கையில் 4 மாதம் அப்படிங்கிற அளவில் வந்துடும். அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற மாரி இருக்கும். அதனால எப்பயுமே நம்ம வெண்டி செடியோ இல்லை வேறு என்ன போட்டாலும் வந்து களையில் மண்டை விடாமல் பார்த்துக்கிறது அதுதான் ரொம்ப முக்கியம்.
பார்த்துக்கிட்டது அதுகளுக்கு தேவையான உரம், தண்ணி வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி பாய்ச்சணும். டெய்லியெல்லாம் பாய்ச்ச தேவையில்லை. 3 நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சினாலே போதும். அதேமாரி நம்ம வந்து வெண்டியை வந்து எப்பயுமே இந்த நடவு செய்வாங்கள்ல நெல் வயல், அந்த மாதிரி வயக்காடுகளில் பதிச்சோம்னா இதை விட நல்லது. ஈரம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வயக்காட்டு மண்ணில் தான் போடணும். மணலில் போட்டாலும் எதில் போட்டாலும் நம்ம ஓயாமல் தண்ணி பாய்ச்சணும். தண்ணி வேகமாக காய்ஞ்சிரும், செடியை கொஞ்சம் வேகமாக போயிடும். அதனால இந்த மாதிரி வயக்காட்டு மண்ணில் நம்ம பதிச்சோம்னாக்கா அது வந்து நீர் அதிகமாக தண்ணி கடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாட்டுக்குள்ளே ஒரு நாள் பாய்ச்சினா கூட 3 நாள் 4 நாள் கழித்து கூட பாய்ச்சலாம். அதை பற்றி பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். அதனால எப்போயுமே இதேமாரி தரையில் பதிக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. நாங்கள் எப்போயுமே விஎன்ஆர் சீட்ஸு தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த தடவைனாக்கா நாம்தாரி விக்ரம் சீட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மொத மொத இதே ஆரம்பிச்சிருக்கோம். அந்த செடி எப்படி வளரும், வளராதுன்னு சொன்னாங்க. ஓரளவு வளர்ந்துட்டது. அடுத்து கிளை அதிகமாக அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கிளை அடிச்சிருச்சுன்னா அதை பார்த்துட்டது உங்களுக்கு வந்து இது சரியாக வரும் அப்படின்னாக்க நாங்கள் அதை உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் எப்போயுமே இந்த விஎன்ஆர் சீட்ஸு தான் அதிகமாக போட்டுக்கிட்டு இருந்தோம். அது அதிகமாக வளரும்னு தெரிஞ்சிச்சு. காயும் நல்லா காய்ச்சிச்சு. நிறைய பேர் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு ஒவ்வொரு பிராண்டாக வாங்கி வாங்கி ஒவ்வொரு விதையாக நாங்கள் பதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. நம்மளுக்கு எது கரெக்டாக வருதோ அதே விதையை கடைசி வரைக்கும் நம்ம பதிக்கணும். தேவையில்லாமல் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் விதையெல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வருமானம் வர அளவுக்கும் பார்த்துக்கிறணும். நாங்கள் வந்து விஎன்ஆர் தான் எப்போயுமே யூஸ் பண்ணுவோம். அது வந்து அதிகமான காய் வந்துச்சு, செடி வளர்ந்துருந்துச்சு. நம்ம வந்து எப்போயுமே.